பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் தமிழ்நாட்டின் முதல்வராக முதன்முறை பதவியேற்ற நிலையில் தமிழக அரசவை கவிஞராக தன்னை நியமித்தது பற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு ஏப்ரலில் கவிஞர் மனந்திறந்து பின்வருமாறு எழுதியுள்ளார். அதனை பார்ப்போம். தமிழக அரசின் அரசவை கவிஞராக என்னை நியமித்து அரசாங்கம் பிறப்பித்துள்ள உத்தரவு பற்றி எனக்கும் அரசுக்கும் வாழ்த்து கூறி பல கடிதங்கள் வந்துள்ளன. முதற்கண் வாழ்த்து அனுப்பியவர்களுக்கு என் நன்றி. ஒரு திங்களுக்கு முன்னாலேயே ஒரு நாள் முதல்வர் என்னை தொலைபேசியில் அழைத்து என்னிடம் சொன்னார்கள். சொல்லும்போதே, உங்களுடைய தகுதிக்கு இஃது ஒன்றும் பெரிய பதவி இல்லை. ஆனால் என்னுடைய அதிகார வரம்பில் நான் செய்யக்கூடிய பெரிய மரியாதை இதுதான். நான் இதை அறிவிக்கப் போகிறேன். நீங்கள் இதை மறுத்துவிடக்கூடாது என்றார். அவருடைய பெருந்தன்மை என்னை நெகிழ வைத்தது. நான் முதலில் மறுத்தேன். நான் உங்களை புகழ்ந்ததற்காகவும் நீங்கள் அதற்கு விலை கொடுத்ததாகவும் ஊரார் சொல்வார்களே என்றேன். ஒவ்வொருவரையும் கேட்டுக்கொண்டே நாம் பயணம் செய்வதென்றால் ஊர் போய் சேர முடியாதே என்றார். நான் ஒப்புக்கொண்டேன். பதவி பெரியதா சிறியதா என்பதில்லை இதில் குறிப்பிடத்தக்கது. கொடுத்த உள்ளமே நினைவு கூறப்பட வேண்டியது. இன்றைய முதல்வரை நான் எவ்வளவு விமர்சித்திருக்கிறேன் என்பது உங்களுக்கு தெரியும். நான் யார் யாரை புகழ்ந்தேனோ அவர்களுள் பலர் என்னை படுகுழியிலேயே தள்ளியிருக்கிறார்கள். நானும் வெளியில் சொன்னால் வெட்கம் என்று பேசாமல் இருந்திருக்கிறேன். பகைவனுக்கு அருளச் சொன்ன பாரதியை எம்ஜிஆர் தான் புரிந்து வைத்திருக்கிறார். அவருடைய பெயருக்கு முன்னால் உள்ள எம்ஜி என்ற எழுத்துக்கள் மேக்னானிமிட்டி, ஜெனராசிட்டி என்பதைத்தான் குறிக்கின்றன என்று கவியரசு கண்ணதாசன் எழுதியுள்ளார். தகவல்கள் பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.